வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். தரமான கல்வியை உறுதி செய்ய கல்வி சீர்திருத்தம் அவசியம், ஜனாதிபதி. அதிகரிக்கப்படவுள்ள மின் கட்டணம் வெளியான அறிவிப்பு. எரிபொருள் விலைகளில் ஏற்படவுள்ள மாற்றம். அமெரிக்காவுக்கான அஞ்சல் சேவையை நிறுத்தியது இந்தியா. இனி விரிவான செய்திகள். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் 2026ஆம் ஆண்டுக்காக பாதீட்டுக்கு முந்தைய விவாதம் நேற்றைய தினம் நடைபெற்றது. இந்த விவாதத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டார். ஒவ்வொரு குழந்தைக்கும் தரமான கல்வியை உறுதி செய்வதற்காக நாட்டின் பாடசாலை முறையை நெறிப்படுத்துதல் மற்றும் பாடத்திட்ட சீர்திருத்தம் குறித்து கவனம் செலுத்துமாறு ஜனாதிபதி இதன்போது அறிவுறுத்தியுள்ளார். அத்தோடு அரசாங்கத்தின் கல்வி சீர்திருத்தங்களில் விரும்பிய இலக்குகளை அடைவதற்கு தேவையான முதலீடுகளை செய்ய வேண்டும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்ததாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் பரந்து விரிந்துள்ள தொழிற்கல்வி திட்டங்களுக்கு பதிலாக கல்வி அமைச்சின் தொழிற்கல்வி பிரிவின் தலையீட்டின் மூலம் தேசிய தொழிற்கல்வி திட்டத்தை தயாரிக்கவும் ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். மின் கட்டணத்தை அதிகரிக்கப்படும் சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக மின்சார பயனர் சங்கத்தின் தேசிய செயலாளர் சஞ்சீவ தம்மிக்க தெரிவித்துள்ளார். மின்சார திருத்த சட்டம் ஒப்பந்ததாரர்களுக்கு எளிதான முறையில் திருத்தப்பட்டுள்ளமையினால் மின் கட்டணத்தை அதிகரிக்கும் சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இப்போது மின்சார வாரியம் 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த 4 நிறுவனங்களில் சேர விரும்பாத ஊழியர்கள் வெளியேற்றுவதற்கான ஒரு அமைப்பு வகுக்கப்பட்டுள்ளது. இது முடிந்ததும் வெளியேறும் ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் CEB 5 million ரூபாய் வரை ஊழியர்களுக்கு இழப்பீடு வழங்கும். சுமார் 5000 ஊழியர்கள் வெளியேறினால் அவர்கள் 5 மில்லியன் ரூபாய் செலுத்த வேண்டியிருக்கும், அதாவது 2500 மில்லியன். இந்த அளவு தொகையை ஈடு செய்வதற்கு எதிர்காலத்தில் நுகர்வோரிடமிருந்து மின் கட்டணங்கள் மூலம் இதனை அறவிட திட்டங்கள் இருக்கலாம். எனவே பணி நீக்கம் செய்யப்படும் ஊழியர்களுக்கு ஈடு செய்ய மின்சார கட்டணங்கள் அதிகரிக்கப்படாது என்ற உத்தரவாதத்தை அரசாங்கத்திடம் நாங்கள் கோருகிறோம் என அவர் தெரிவித்துள்ளார். மாதாந்திர எரிபொருள் விலை திருத்தம் இன்று அல்லது நாளை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. எரிபொருள் விலை சூத்திரத்தின்படி ஒவ்வொரு மாதத்தின் கடைசி நாளிலும் இந்த விலை திருத்தம் நடைபெறுகிறது. இது சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்புக்கொள்ளப்பட்ட செலவு பிரதிபலிப்பு விலை நிர்ணய கொள்கையின் அடிப்படையில் அமைந்துள்ளது. அதன்படி கடந்த 2 மாதங்களாக எரிபொருள் விலைகளில் எந்த திருத்தமும் மேற்கொள்ளப்படாத நிலையில் இம்முறை விலைகள் குறைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை உலக சந்தையில் கச்சா எண்ணெய் விலைகள் கடந்த மாதத்தில் கணிசமாக குறைந்துள்ளன.
இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவுக்கான அஞ்சல் சேவைகளை நிறுத்துவதாக இந்திய அஞ்சல் துறை இன்று அறிவித்துள்ளது. அமெரிக்க அரசாங்கத்தால் விதிக்கப்பட்டுள்ள புதிய வரி விதிமுறைகள் காரணமாக எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி முதல் அஞ்சல் சேவைகள் நிறுத்தப்படும் என இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் மூலம் அஞ்சல் துறை மூலம் பொதிகள் மற்றும் பிற பொருட்கள் அனுப்புபவர்களும் பாதிப்படைவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஜூலை மாதம் 30ஆம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பிறப்பித்த உத்தரவின்படி $800 வரையிலான பொருட்களுக்கான வரி விலக்கு ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதன்படி ஆகஸ்ட் 29ஆம் தேதி முதல் அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் ஒவ்வொரு பொருட்களுக்கும் வரி விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு $100 குறைவான மதிப்புள்ள கடிதங்கள், ஆவணங்கள் அனுப்புவதில் அந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்படாது என தெரிவிக்கப்படுகின்றது. எனவே கடிதங்கள், ஆவணங்கள் மற்றும் $100க்கும் குறைவாக உள்ள பிற பொருட்கள் தவிர்ந்த ஆகஸ்ட் 25ஆம் தேதி முதல் அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் பிற அனைத்து வகையான அஞ்சல் சேவை சார்ந்த முன்பதிவுகளையும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்க இந்திய அஞ்சல் துறை தீர்மானித்துள்ளது. இந்த நிலையில் ஆகஸ்ட் 25ஆம் தேதிக்கு பிறகு இந்தியாவில் இருந்து அனுப்பப்படும் பொருட்கள் விமான நிலையங்களில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது எனவும் இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.